ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Sigappu Roja channel. நம்ம வீட்டில் இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் Chicken kuzhambu வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் அம்மியில் அரைச்சி வைக்க போகிறேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 காஞ்ச மிளகா, அரை ஸ்பூன் கொத்தமல்லி, காஞ்ச கொத்தமல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், மிளகு அரை ஸ்பூன், ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா எல்லாத்தையும் அம்மியில் வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் கசகசா எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, இந்த பூண்டை நல்லா உரித்து எடுத்துக்கலாம். இந்த சைஸ் பூண்டு எடுத்துக்குவாங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பொட்டுக்கடலை கசகசாவும் நல்லா அம்மியில் வச்சு அரைச்சிக்க போகிறேன். இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கொத்தமல்லி வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுதான் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதை ஃபஸ்ட்டு நல்லா நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ Chicken kuzhambu வைக்கிறதுக்கு ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம கிராமத்து ஸ்டைல் Chicken kuzhambu அப்படின்றதால கடுகு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன். நம்ம கிராமத்து ஸ்டைலில் வைக்கிறதுனால கடுகு பெருஞ்சீரகம் மட்டும்தாங்க தாளிப்புக்கு போடணும். இது நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சது ஒரு எண்ணெய் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். அம்மியில் வச்சு அரைச்சி வைங்க. அந்த இஞ்சி பூண்டு அந்த மசாலாலாம் நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்டி இருந்தால் சட்டியில் வச்சோம்னாலும் நல்லா குழம்பு நல்லா அப்படியே கிராமத்து ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். பெரிய தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கிடுது. இப்போ நான் பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று தோல் எடுத்து இந்த சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு வைங்க. இந்த குழம்பு நல்லா அப்போ தான் நல்லா இருக்குங்க. நம்ம கிராமத்துலலாம் அப்போல்லாம் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் இதெல்லாம் தான் போட்டு Chicken kuzhambu mutton குழம்புலாம் வைப்பாங்க. நான் அதனால் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன்.
இந்த மசாலா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவு நல்லா பேஸ்ட்டாக அம்மியில் அரைச்சி வைங்க. அம்மி இல்லைனாலும் நீங்கள் மிக்சியில் கூட நல்லா இந்த அளவு மழ மழன்னு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு அரைச்சி அம்மி தண்ணியே கழுவி எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். அதிலே போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இது 1/2 கிலோ சிக்கனுங்க. அந்த அளவு தான் மசாலா சேர்த்துருக்கேன் நான். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த அரைச்ச மசாலாவிலே நம்ம குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். Chicken kuzhambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.